சார், எனக்கு சங்கடமா இருக்கு சார். ப்ளீஸ் சார், நீங்க போய் கட்டில்ல படுங்க.
தூங்கிட்டீங்களா?
ம், பேர் சொல்லியே கூப்பிடலாம்.
மலர் வெளியில
மலர்னு கூட கூப்பிடலாம்.
மலர்.
கூப்பிட்டீங்களா?
ஆ இல்லை, சும்மா சொல்லி பார்த்தேன்.
உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா, அப்பா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
உங்களுக்கு எல்லாரையும் பிடிக்குமா?
ஆ, எல்லாரையுமே பிடிக்கும். அம்மாவை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அம்மா இல்லை. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அப்பானா உயிர். தங்கச்சிக்கு நான் தான் அம்மா மாதிரி. என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் எப்பவுமே தூங்குவா. தூங்கிட்டீங்களா?
ஆ இல்லை, கேட்டுட்டு தான் இருக்கேன். சொல்லுங்க.
இப்ப கூட சில நேரம் நான் தான் கயலுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும். பாவம், நான் இல்லாம அவ ரொம்ப கஷ்டப்படுவா.
மலர், தூங்கிட்டீங்களா?
கயல் சாப்பிட்டாலும் என்னமோ, பாவம், என்ன மாதிரி தான் அவளும் பசி தாங்க மாட்டா.
சாரிங்க, திடீர்னு உங்க வாழ்க்கைக்குள்ள வந்து எல்லாத்தையுமே நான் கலைச்சிட்டேன்ல.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இப்படிதான் விதி இருந்தா நாம் என்ன பண்ண முடியும்? விதிப்படிதானே எல்லாமே நடக்கும்.
நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மேடம்.
எனக்கு எதுவுமே புரியல. நான் எப்படி சம்மதிச்சேன்னு எனக்கே தெரியல.
தப்பு பண்ணிட்டோன்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் நினைக்கல.
ஏன்?
என்னை கதிர் மாமா பார்க்குக்கு கூட்டிட்டு போய் என்கிட்ட நிறைய பேசினாங்க. அப்போ உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க. பாரதி அக்காவும் உங்களை பத்தி நிறைய சொன்னாங்க.
எல்லாமே பொய், நம்பாதீங்க.
இல்லைங்க, எல்லாமே நிஜம்.
எப்படி சொல்றீங்க?
எனக்கு தெரியும்.
அதான் எப்படின்னு கேட்டேன்.
அன்னைக்கு நான் பசிக்குதுன்னு சொன்னதும் உங்க கண்ணு கலங்கி போச்சு. நான் பார்த்தேன். ஆ சார்,
ஆ சொல்லுங்க மேடம்.
கோச்சிக்க மாட்டீங்களே?
ஐயோ சொல்லுங்க.
ரொம்ப பசிக்குது சார்.
பசிக்குதா?
ம் சார்,
ஆ சொல்லுங்க மேடம்.
என்னால் நடக்க கூட முடியல சார். எனக்கு ரொம்ப மயக்கமாக இருக்கு. நான் இங்கே இருக்கட்டா? என்னடா மேலே சொல்கிறாளேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க சார். ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்க சார், ப்ளீஸ் சார்.
ஐயோ என்ன மேடம், எதுக்கு நான் தப்பா நினைக்கணும்? அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே படுத்துருங்க. இப்போ உடனே போய் சாப்பிட வாங்கிட்டு வந்துடுறேன். இங்கே படுத்துங்க, இதோ வந்துடுறேன்.
அப்பாவையும் தங்கச்சியும் நினச்சி கவலையாக இருக்கு. ஆனால் மனசு லேசாகவும் இருக்கு. நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படியா?
கதிர்க்கு தான் நன்றி சொல்லணும்,
எதுக்கு?
உங்ககிட்ட என்ன நல்லவன்னு சொன்னதுக்காக.
அப்போ உங்க மனசும் லேசா இருக்கா?
ஆமா, லேசாவும் சந்தோஷமாவும் இருக்கு.
மனசுல கவலை இருந்தா எனக்கு தூக்கமே வராது. இப்போ தூக்கம் வருது. நான் தூங்கட்டுமா?
ம், good night.
Good night.
சிவகாமி, ஏய் சிவகாமி முட்டாள். என்ன முன்னெல்லாம் நம்ம வர வரைக்கும் ஆள்லேயே வெயிட் பண்ணுவா, இப்போலாம் கரடியாக கத்தினா கூட கேர் பண்ண மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறது, மரியாதை குறைஞ்சி போச்சு. அதான். ஏய் சிவகாமி, எப்படி கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறா. சிவகாமி, ஏய் வாடி
ஐயோ
சிவகாமி.
ஐயோ, கத்தாதீங்க. ஏன் கத்துறீங்க இப்படி?
உனதான் காதுலயே விழ மாட்டேங்குதே டப்பா, காது செவிட உனக்கு.
ஐயோ
ஏய் இரு இரு. என்ன இந்த வீடு ரொம்ப அமைதியா நிசப்தமா இருக்குதே, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லையா? அப்போ
ஐயோ, சொல்றேங்க, கத்தாதீங்க. ராம் தம்பிக்கு முதலிரவு நடந்துட்டு இருக்கு.
யாரு அது ராமு தம்பி?
அதாங்க, நம்ம மாப்பிள்ள கதிர் இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டு ராமுக்கும் மலருக்கும் இன்னைக்கு முதலிரவு.
இது என்ன வீடா இல்லை லாட்ஜா? இப்போலாம் வீட்டை கூட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வாடகை கூட ஆரம்பிச்சிங்களா?
ஏன் இப்படி கத்துறீங்க?
கத்தாம என்ன பண்ண சொல்ற? கண்டவனுக்கும் இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும், நான் கத்தாம சும்மா இருக்கணுமா? என்ன கொடுமடி இதெல்லாம்.
ஐயோ, நீங்க கூச்சல் போட்டு டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
சரி சத்தம் போடல. கண்டவனுக்கு ஏன் இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது?
எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு, நீங்க உள்ள வாங்க சொல்றேன்.
ஏ நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன், நான் கதவை தட்டி அவனே கேட்குறேன், ஏன்டா இங்கே வந்துருக்குறான்னு.
ஐயோ, வாங்க சொல்றேன்னு சொல்றேன்ல, வாங்க வாங்க சொல்றேன், போங்க போங்க
ஏய் விடு, நான் கேட்குறேன்னு சொல்கிறேன். ஏய் என்னடி இப்படி இருக்குன்னு சொல்ற?
வாங்க
ஏய் என்னடி நீ முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு நீ.
உட்காருங்க.
ஏய் கண்டவனுக்கு ஏன் நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுன்னு சொல்லு.
அப்பா, ம் ம் அதான் ரூமுக்கு வந்தாச்சுல, கொஞ்சம் நல்லா தான் பேசுங்களேன்.
கண்டவனுக்கு இந்த வீட்டில் ஏன் ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
என்னங்க பேசுறீங்க? ராம் இல்லனா இந்நேரம் கதிர் மாப்பிளைக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்திருக்கும். ராம் தம்பி மலர் கழுத்துல தாலி கட்டினதும் மாப்பிள்ள ராமு எப்படியெல்லாம் திட்டினார் தெரியுமா? மாப்பிள்ளை இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லைங்க.
என்ன கோவப்படாம அவன் தாலி கட்ட வேண்டிய பொண்ணுக்கு இவன் ஆட்டையை போட்டான்னா கோவம் வரதா? நானா இருந்தா அரைஞ்சே கொண்டு இருப்பேன்.
மாப்பிள்ள ராமு அடிக்கலங்க, நம்ம பாரதி அரைஞ்சிட்டாரு தெரியுமா? அவளை அடிச்சதும் எனக்கு உயிரே போயிடுச்சு.
என்னது பாரதி அரைஞ்சிட்டானா?
ஆமாங்க, மாப்பிள்ள பாரதிய பலார்னு அரைஞ்சிட்டாரு.
மச்சான், நான் நான் என்ன செஞ்சாலும் உனக்கு டேய்
பயப்படாத.
சொன்ன மாதிரி செஞ்சிட்டல.
நீ சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டல்ல ஒன்னு.
பாவங்க பாரதி.
சூப்பரு. ஆமா, இதையே நீ என்கிட்ட முதல்ல சொல்லல.
பாரதி தாங்க யார்கிட்டயுமே சொல்ல வேணான்னு சொல்லிட்டா.
ஓ,
இந்த குடும்பத்துக்காக பாரதி எவ்வளவு பாடுபடுறா தெரியுமா? நம்ம சந்தோஷ் கிட்ட கூட சொல்ல வேணான்னு சொல்லிட்டா.
சந்தோஷ் கிட்ட சொன்னா என்னடி?
குடிச்சு குடிச்சு உங்களுக்கு எல்லாமே போச்சுங்க. சந்தோஷ் கிட்ட சொன்னா அவன் போய் மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட மாட்டானா? அதாங்க சொல்ல வேணான்னு சொன்னா.
குட், அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. நான் யோசிக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் உன்ன மாதிரி நான் முட்டாள் ஆயிட்டேன். Good, very good. நீ சந்தோஷ் கிட்ட சொன்னியா?
நானா? நான் வாயே திறக்கல. அவன் ஒரு கிறுக்கு பையங்க, முன்கோபக்காரன். அவன் பாட்டு கோவப்பட்டு ஏதாவது பண்ணிட்டானா?
Correct correct correct. அவன் ரொம்ப கிறுக்கு பிடிச்சவன் தான், ஷார்ட் டெம்பர் ஃபெல்லோ. கோவத்தில் என்ன செய்கிறோன்னு அவனுக்கே தெரியாது,
ம்
ஏதாவது பண்ணிடுவான். Because for every action there's a reaction.
அப்படின்னா?
ஐயோ, மரமண்டிக்கு புரியுற மாதிரி தமிழ்லேயே சொல்கிறேன். நாம் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் அதற்கு ஈடான இணையான ஒரு எதிர் செயல் இருக்கும். இதுதான் இங்கிலீஷில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக for every action there's a reaction சொன்னா புரியுதா?
ம், எனக்கு ஒன்னும் புரியல.
முட்டாள் முட்டாள், உனக்கு புரியல. எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. என்ன பண்ணணும்னு இப்போதான் தெல்ல தெளிவாக புரியுது. Thank you so much.
ம், எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான். இப்போ எனக்கு புரிய விஷயம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தோணுதுல, அதுக்காக உனக்கு thank you. I love you darling.
அப்பா ச்சே.
ம் So கதிர் பாரதியை அடிச்சிட்டான். இந்த ஒரு டிஸ்கார்டு வச்சு ரம்மியன் ஷூட் பண்ண மாட்டேனா? சந்தோஷ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
ரொம்ப சீரியஸான விஷயம்டா.
என்ன சீரியஸான விஷயம் இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
வேற வழியே இல்லை, சொல்லித்தான் ஆகணும் போல் இருக்கு.
ஓ my God, நான் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க சித்தாப்ஸ்.
நான் அந்த விஷயத்த சொன்னால் நீ கோவப்படக்கூடாது சந்தோஷ். நீ கோவப்பட மாட்ட, ஏன்னா நீ தான் இப்போல்லாம் முன்ன மாதிரி இல்லையே, உனக்கு கோவம் வராது.
நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்லுங்கள், கோவம் வருதா இல்லைன்னு அப்புறம் பார்ப்போம்.
சொல்லவே சங்கடமாக தான்டா இருக்கு.
ஆ
ஆனால் மனசு கடந்து பதறுதே, என்ன பண்ணுறது? நீ கோவப்படுவேன்னு வேற பயமாக இருக்கு.
கோவம் வருதா சித்தாப்ஸ்? நீங்கள் சொல்லுங்கள். ஆ
அது ஒன்றும் இல்லை, கதிர் கல்யாணத்தை உன் சித்தியும் பாரதியும் சேர்ந்து நிறுத்தினாங்கல்ல,
ஆமாம்,
அன்னைக்கு கோயில் என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
என்ன
தலையெழுத்து.
என்ன கதிர் கோவப்பட்டாரா?
கல்யாணம் நின்று போன கோவத்தில் பாரதியை கை நீட்டி அரைஞ்சிருக்காண்டா.
இல்லை சந்தோஷ், எதுக்கு சொல்றேன்னா, நீ பாரதியை தொட்டு தாலி கட்டின புருஷன், அவளை அடிக்கிறது உனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. ஆனா இது வரைக்கும் நீ அவளை கண்டிச்சு ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல, திட்டினதில்லை, கை ஓங்கினதில்லை. ஆனா எவனோ ஒருத்தன் அவளை கேவலமா பேசி கை ஓங்கியிருக்கான்னா என்னடா அர்த்தம் அது? பாவண்டா உன் சித்தி நேற்று நைட்டு ஃபுல்லாக இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி சொல்லி அழுது மாளல அவளுக்கு. அவ சொன்னதை கேட்டு என் மனசு சங்கடப்பட்டு போய் ராத்திரி ஃபுல்லாக நான் தூங்கலை சந்தோஷ். பாரதி யாரு? பாரதி யாரா? சந்தோஷுடைய ஒய்ஃபு, கிரேட் பிஸ்னஸ் மேக்னேட் சிதம்பரத்துடைய மருமக. அதே அந்த கதிர் யார் அவன்? ராஸ்கல். ஊர் பேர் தெரியாத அனாத ராஸ்கல். அவன் பொண்டாட்டி மேல கை வைப்பானடா? ஓகே, பாரதி முன்ன வேணா ஒரு சம்சா வைக்கிறவனோட பொண்ணா இருக்கலாம். இன்னைக்கு யாரவோ? சந்தோஷுடைய ஒய்ஃபு. அவன் மேல தைரியமா கை வச்சிருவானா அவன்? என்னடா யோசிக்கிற?
இல்லை, பாரதி இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட என்கிட்ட சொல்லவே இல்லையே.
பாரதி ஒரு தங்கண்டா, நல்ல ஒய்ஃபு, எப்படி சொல்லுவா? அவ உங்ககிட்ட வந்து என்ன அவன் வந்து கை நீட்டி உங்க அழைச்சிட்டான்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? உனக்கு பிபி ஏறும், நாடி நரம்பெல்லாம் கொதிச்சு போகும். நேரா போய் அவனை அடிச்சு துவைச்சு அவன் கையை காலெல்லாம் உடைப்பேன். குடும்பத்தில் இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நடக்க வேண்டாம்னு தான் பாவம் இதை உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிருக்கா. ஆனா அதுக்காக நாம இதை அப்படியே விட்டுற முடியுமா? அப்படி விட்டுட்டா அப்புறம் உனக்கு என்னதான் மரியாதை?
விடக்கூடாது சித்தப்ஸ். அதே சமயத்தில் அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது. ஏன்னா அவர்கிட்ட சொன்னால் அவர் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்.
பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, சினிமா தியேட்டர்ல தெரியாம எவனாவது அவன் பொண்டாட்டியை உரசினாலே கொலை பண்ற காலம் இது. இங்க ஒருத்தன் கண்டபடி திட்டி எல்லா இடத்துலயும் கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிருக்கான். உனக்கு கோபம் வரதுல என்ன தப்பு இருக்கு? கோபம் வராதான் என்ன? இன்னைக்கு உன் பொண்டாட்டியை கை நீட்டி அடிச்சவன் நாளைக்கு ஏதாவது ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டி கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டான்னு என்னடா நிச்சயம்? அப்படி நடந்தா அதையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க போறியா நீ?
சித்தப்ஸ்,
டேய், ப்ராக்டிக்கலா நடக்கிறத சொல்றேன்டா. ஆ, ஒர்க் அவுட் ஆகுது. பாவம்டா உன் பொண்டாட்டி. பாவம், அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் ஏழ்மை, சாப்பிட கூட முடியாது மூணு வேளை வயிறார. ஏதோ இங்கே வந்து பிறகுதான் ஓரளவு நல்லா சாப்பிட்றா. அந்த மாதிரி இருக்கிறவ எங்கேயாவது அடிச்சா தாங்குவாளடா? உடம்பு தாங்குமா?
இந்த பார் சந்தோஷ், ஒன்று சொல்கிறேன், தங்கச்சி புருஷன்ற தேவையில்லாத சென்டிமெண்ட்லாம் உனக்கு வேணாம். ஏன்னா தேவியே அந்த புருஷன் எனக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்துட்டா. சாதாரணமாக நீ கோவப்படும் போது எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்துல நீ கோவப்படணும். ஏன்னா உனக்கு சூடு இருக்கு, சொர்ணம் இருக்கு, ரோஷம் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி நீ ஒரு ஆம்பளடா. பாரதியும் சித்தியும் கோயிலுக்கு போய் அவன் கல்யாணத்தை நிறுத்தும் போது அவன் அசிங்க அசிங்கமாக பேசுறான்னு சொன்னேனே, அவன் என்ன மாதிரி பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சா நீ அவனை கொலையே பண்ணிடுவ. அவன் கேட்டிருக்கான் பாரதிய, உன் பொண்டாட்டிய, நீ என்னடி அந்த ராமுக்கு மாமா வேலை பாக்குறியான்னு.